ஆமென்.
நெடுநாள் காத்திருப்பது மனசோர்வை உண்டாக்கும். அதிக நாள் காத்திருந்து பெற்றுக்கொள்வது நமக்கு ஒரு சாகாவரத்தை பெற்றது போலாகும் என்று சொல்லி நீதிமொழியிலே ஞானியானவர் நமக்கு சொல்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, காத்திருத்தல் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். பல மணி நேரங்கள் காத்திருக்கிறோம் சில காரியங்களுக்கு, பல நாட்கள் காத்திருக்கிறோம் சில காரியங்களுக்கு, பல வாரங்கள் காத்திருக்கிறோம், பல வருடங்கள் கூட நம்ம காத்திருக்கிறோம். படித்து முடிச்சாக்கி விட்டது, பரீட்சை எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறோம், ரிசல்ட் வந்தாகிவிட்டது வேலை கிடைக்கும் என்று காத்திருக்கிறோம், தூர தேசத்தில் அப்ளை பண்ணியிருக்கிறேன் அங்கே எனக்கு ஒரு வேலை கிடைக்கும் என்று காத்திருக்கிறோம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்ற கணவனோ பிள்ளைகளோ எப்பொழுது திரும்புவார்கள் என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கிறோம், ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று பிளான் பண்ணி அதை தொடங்கி அது எப்பொழுது முடியும் என்று காத்திருக்கிறோம், பிள்ளைக்கு திருமண வயதாகி விட்டது எப்பொழுது திருமணமாகும் என்று காத்திருக்கிறோம், திருமணமானவர்களுக்கு எப்பொழுது குழந்தை பிறக்கும் என்று சொல்லி காத்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இப்படி காத்திருந்து காத்திருந்து நீங்கள் சோர்வடையாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து நீங்கள் காத்திருக்க வேண்டும். அப்பொழுது